Hi friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கனவா மீன் கிரேவி செய்யலாமா? நான் அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இல்லை கொஞ்சமாக சோம்பு, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், இது கூட கொஞ்சமாக நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து எண்ணெயிலே நல்லா மசாலாவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு கனவா மீன்களை நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மீன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா நம்மளுக்கு குக் ஆகி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக நம்மளுக்கு கனவா மீன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி, இது கூடவே பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் சேர்த்து இறக்குனா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கனவா மீன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, எத்தனை பேருக்கு பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.